Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கையை உலுக்கிய கோர விபத்து, சிறுமி உட்பட ஏழு பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் ராஜபக்ஷ குடும்பத்தினரா? சந்தேகம் வெளியிட்டுள்ள சாணக்கியன். பெருந்தோட்ட கம்பெனிகளின் அராஜக போக்கை கண்டித்து மலையக நகரங்களில் போராட்டம். நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் மீது தாக்குதல் முயற்சி. சுதந்திர கட்சியின் கொழும்பு தலைமையகத்துக்கு முன்னால் பதற்ற நிலை. லட்சக்கணக்கில் மோசடி, பொதுமக்களுக்கு அவசர அறிவிப்பு. இலங்கையின் அரச இணையதளங்கள் குறித்து வெளியாகியுள்ள தகவல். புத்தளம் மகாவெவையில் நீரில் மூழ்கி மாணவன் பலி. கொழும்பிற்கான மற்றுமொரு சர்வதேச விமான சேவை ஆரம்பம். இலங்கையில் பயங்கர விபத்து சம்பவம், ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். பதுளை தியத்தலாவை பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் பந்தய போட்டியின் போது ஏற்பட்ட விபத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தில் சிறுமியொருவர் உட்பட ஏழு பேர் இதுவரையில் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். பந்தயத்தின் போது கார் ஒன்று பந்தய திடலை விட்டு விலகி பார்வையாளர்கள் மீது மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை குறித்த விபத்தில் காயமடைந்த இருபது பேர் தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் விபத்தில் உயிரிழந்த ஏழு பேரில் நான்கு பந்தய உதவியாளர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தினை அடுத்து நடைபெறவிருந்த எஞ்சிய அனைத்து பந்தய போட்டிகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை தியத்தலாவை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இலட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட போது சர்வதேச விசாரணைக்கு தயார் என கூறியவர் இன்று முன்னூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதற்கு ஒரு சர்வதேச விசாரணையை செய்வதற்கு தயங்குகின்றார் என்றால் இதன் பின்புலத்தில் ராஜபக்ஷ குடும்பத்தினர் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தை இன்னும் உறுதிப்படுத்துகிறது என மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் இன்று நடைபெற்றுள்ள ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நினைவேந்தலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். கொடூரமான ஈஸ்டர் குண்டுவெடிப்பு கொலை நடந்து ஐந்து ஆண்டுகள் பூர்த்தியாகியிருக்கிறது.
இந்த குண்டு தாக்குதல் இயல்பாக நடந்ததா? இதற்கு பின்னால் ஒரு பின்புலம் இருந்ததா? அரசியல் லாபம் அடைவதற்காக செய்யப்பட்டதா என பல சந்தேகங்கள் அந்த நேரத்தில் எழுந்தது. ஐந்து ஆண்டுகள் பூர்த்தியாகியுள்ள நிலையில் அந்த சந்தேகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வலுவடைந்து சந்தேகத்துக்கிடமில்லாமல் இது ஒரு அரசியல் பின்புலத்துடன் சம்பந்தப்பட்டது என்பது போல் தென்படுகிறது. இந்த கொலைக்கு பின்னால் இருந்த எவரும் இதுவரை தண்டிக்கப்படவில்லை. ஐந்து ஆண்டுகள் பூர்த்தியாகியுள்ள நிலையில் இது விசாரணைக்குரிய காலமல்ல, தீர்ப்பு வழங்க வேண்டிய காலமாகும். வத்திக்கான் போப்பாண்டவர் உட்பட மதத் தலைவர்கள் பலராலும் எத்தனையோ அழுத்தங்கள் கொடுத்தும் இலங்கை அரசாங்கம் மக்கள் நம்பக்கூடிய வகையில் இதுவரை மக்களுக்கு எந்த ஒரு நீதியும் வழங்கவில்லை. ஈஸ்டர் குண்டுவெடிப்பிற்கு பின்புலத்தில் இருந்தவர்கள் யார் என்பது கடந்த வருடம் சேனல் ஃபோவில் வெளிவந்த ஆவணப்படம் மூலமாக பல சந்தேகங்கள் இன்றும் எழுப்பப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்கள் அதிகமாக வாழ்கின்ற, தமிழ் வாக்காளர்கள் அதிகம் இருக்கின்ற மட்டக்களப்பிலே ஏன் இந்த குண்டுவெடிப்பு நடந்தது என்றால், ஈஸ்டர் குண்டுவெடிப்பு காணொலியிலே மட்டக்களப்பு மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிற சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அவர்களுடைய ஊடக பேச்சாளர் அசாத் மௌலானாவின் வாக்குமூலத்தில் சொல்லப்படுகின்ற விடயங்களை பார்த்தால் எம்முடைய மக்களுக்கு உண்மை புரியும். குண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்றும் அணு அணுவாக செத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். இந்த கொலை கும்பலை இந்த மாவட்டத்திலிருந்து நாங்கள் அகற்ற வேண்டும். இந்த கொலை கும்பலை இந்த நாட்டை விட்டு அகற்ற வேண்டும். நாட்டை விட்டு அகற்ற வேண்டுமானால் அவர்களை அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்றும் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை நாள் சம்பளமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்குமாறு வலியுறுத்தியும் பெருந்தோட்ட கம்பெனிகளின் அராஜக போக்கை கண்டித்தும் மலையக நகரங்களில் இன்று போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இப்போராட்டத்துக்கு சிவில் அமைப்புகள் மற்றும் நகர வர்த்தகர்கள் தரப்பில் இருந்தும் பேராதரவு வழங்கப்பட்டுள்ளது. சிவில் அமைப்புகள் மற்றும் நகர வர்த்தகர்கள் தரப்பில் இருந்தும் பேராதரவு வழங்கப்பட்டது. கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புசல்லாவை அருள்மிகு ஸ்ரீ மகா கணபதி ஆலயத்தின் அடிக்கல் நாட்டு விழா இன்று அவர் கலந்து கொண்டு அடுத்த நிகழ்வுக்கு செல்ல முற்பட்ட போதே அவர் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனையடுத்து மக்களின் கடும் எதிர்ப்பினால் தாக்குதல் மேற்கொள்ள வந்த நபர்கள் பின்வாங்கி சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் அமைந்துள்ள சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு முன்பாக பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இன்று காலை முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் தலைமையில் இடம்பெற்ற நிறைவேற்றுக் குழு கூட்டத்தின் பின்னரே இந்த பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக இன்று நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ உள்ளிட்ட தரப்பினர் கட்சியின் அலுவலகத்திற்குள் செல்ல முற்பட்ட நிலையில் இந்த பதற்ற நிலை ஏற்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. கட்சியின் தலைமையகத்தின் அண்மையில் பல முக்கிய ஆவணங்கள் காணாமல் போனதாக தெரிவித்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் பின்னர் குறித்த கட்டடத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்றைய தினம் அமைச்சர் விஜயதாச உள்ளிட்ட குழுவினர் உள்ளே செல்ல முற்பட்ட பொழுது பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது.
இலங்கையின் அஞ்சல் திணைக்களத்தை முன்னிலைப்படுத்தி பொதுமக்களின் வங்கிக் கணக்கிலிருந்து பணம் அபகரிக்கும் மோசடி அண்மை காலமாக அதிகரித்து வருகிறது. இந்த நிதி மோசடி தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த மோசடியின் பின்னணியில் உள்ள முக்கியஸ்தர்களை கண்டுபிடிக்கும் வகையில் இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன்படி இந்த மோசடி கைபேசி உரிமையாளர்களுக்கு அனுப்பப்படும் பொதுவான குறுஞ்செய்தி வடிவில் உள்ளது. அந்த குறுஞ்செய்தியில் செலுத்தப்படாத சுங்க கட்டணம் அல்லது தவறான விநியோக முகவரி என்று தெரிவிக்கப்படும் செய்தியை கிளிக் செய்யும் போது அரசாங்கத்தின் அஞ்சல் துறையின் மாதிரியை கொண்ட இணையதளத்திற்கு திருப்பிவிடப்படுகிறது. பின்னர் அவர்கள் தனிப்பட்ட மற்றும் கடன் அட்டை அல்லது செலவு அட்டை விவரங்களை உள்ளீடு செய்து தொன்னூற்றொன்பது ரூபாயை செலுத்துமாறு கோரப்படுகின்றது. இந்த செய்தி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படும் நிலையில் அவர்களின் பொதிகள், தேசிய அடையாள அட்டைகள் அல்லது அஞ்சல் அல்லது காவல்துறை அனுமதி அறிக்கைகள் விநியோகங்களை எதிர்பார்த்த பெரும்பாலானோர் தமது விவரங்களை உள்ளீடு செய்துள்ளனர். இதனையடுத்து அவர்கள் தமது வங்கிக் கணக்குகளிலிருந்து கணிசமான தொகையை இழந்துள்ளனர் என்று சிசிஐடி என்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த மோசடியின் மூலம் பொதுமகன் ஒருவரின் வங்கிக் கணக்கிலிருந்து இரண்டு லட்சத்து பதினாறாயிரம் ரூபாய் அறவிடப்பட்டுள்ளது. மாணவர் ஒருவர் அடையாள அட்டை நிமித்தம் இந்த மோசடியில் சிக்கி தமது தாயின் தொண்ணூறாயிரம் ரூபாயை இழந்துள்ளார். இந்த மோசடிகள் தொடர்பில் கடந்த வெள்ளிக்கிழமை வரை சிஐடிக்கும் சுமார் அறுபதுக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இந்த நிலையில் அஞ்சல் திணைக்களம் இது போன் கொடுப்பனவுகளை கோரவில்லை என பிரதி அஞ்சல் மா அதிபர் துசிதஹ லங்கமோ வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் அரச இணையதளங்கள் பெரும்பாலானவை முக்கியமான பாதுகாப்பு சொக்கெட் லேயர் சான்றிதழை கொண்டிருக்கவில்லை என்பது கண்டறியப்பட்டுள்ளதாக ஆங்கில செய்தித்தாள் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இதுவே இணைய பாதுகாப்பின் இணைப்பை உறுதி செய்யும் அடிப்படை கூறாக உள்ளமையால் குறித்த சான்றிதழ் இல்லாமையானது பயனர்களின் முக்கிய தரவுகளை ஆபத்தில் ஆழ்த்தவுள்ளது. நாட்டிலுள்ள நூற்று முப்பது அதிகாரப்பூர்வ வலைத்தளங்களின் சுயாதீன பகுப்பாய்வில் குறைந்தது முப்பத்தைந்து வலைத்தளங்கள் சொக்கட் லேயர் சான்றிதழ்களை கொண்டிருக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் ஆராய்ச்சி கட்டுவ பகுதியைச் சேர்ந்த மாணவன் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். ஆராய்ச்சி கட்டுவ நல்லதரன் கட்டுவ இலக்கட்டுவ பகுதியைச் சேர்ந்த எட்டு வயதுடைய தினேஷ் சத்சர என்ற பாடசாலை மாணவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தாயின் சகோதரி, அவரது இரண்டு பிள்ளைகள் மற்றும் மற்றும் ஒரு அயலவர் ஆகியோருடன் நீராடுவதற்காக சென்றபோதே மேற்படி மாணவன் இந்த அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் ஆராய்ச்சி கட்டுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சோங்கிங் விமான நிறுவனம் சோங்கிங்கிலிருந்து கொழும்பு மற்றும் மாலை வரை புதிய சர்வதேச விமான சேவையை ஜூன் இருபத்தி நான்கு முதல் தொடங்கவுள்ளது. இந்த இடங்களுக்கிடையே சுற்றுலா, பொருளாதார மற்றும் கலாச்சார தொடர்புகளை மேம்படுத்த இந்த சேவை எதிர்பார்க்கப்படுகிறது. சோங்கிங் ஏர்லைன்ஸ் இந்த வழிக்கு ஏர்பஸ் ஏ முன்னூற்று இருபதினை பயன்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாரத்திற்கும் திங்கள், புதன் மற்றும் வெள்ளி என மூன்று தடவை விமான சேவைகள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காலி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் ஒன்று பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் எல்பிட்டிய அவித்தாவ பிரதான வீதியில் இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டியும் கொள்கலன் வாகனம் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்தில் அறுபத்தெட்டு வயதான முச்சக்கர வண்டி சாரதியும் அவரது பத்து வயது பேரனும் ஏழு வயது பேத்தியும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.